எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மே இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை, இரவு ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி திருதியை பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள். இன்று சங்கடஹர சதுர்த்தி மற்றும் கீழ்நோக்கு நாள். இன்று செடி கொடிகள் பயிரிட நல்ல நாள். ராசி பலன்: மேஷம் பகை, ரிஷபம் மறதி, மிதுனம் சினம், கடகம் போட்டி, சிம்மம் பெருமை, கன்னி அமைதி, துலாம் ஜெயம், விருச்சிகம் செலவு, தனுசு தெளிவு, மகரம் இன்பம், கும்பம் முயற்சி, மீனம் நற்செயல். மருத்துவக் குறிப்பு: காட்டாமணக்கு இலையை விளக்கெண்ணெயில் வதக்கிக் கட்ட கட்டிகள் கரையும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: உண்மையின் பாதையில் நடப்பவனுக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை.